இருபத்தி மாடு ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். அதிகாரி வேங்க சிறப்பு சிறப்பாக ஒரு சைக்கிள். அவனியாபுரம் பிபிஎம் வினோத் மாடு. ஆனால் அதிகாரி வேங்க சிறப்பு ஒரு சைக்கிள். தொட்டு பார், பறக்க விடுவு. மாடு சூப்பர் மாடு. பிபிஎம் வினோத் மாடு வெற்றி பெற்றிருப்பான். காரிக்கால புதுப்பட்டி காலை சேர்ந்த நினைவாக பாகனேரி பி ஆர் பிரதாப் வெள்ளைத்தேர் மாடு. காரிக்கால தொட்டுப்பார். அழகு அருமையான மாடுப்பா, அருமையான மாடு. பிரதாப் வெள்ளைத்தேர் மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு. தொட்டுப்பார். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். குளமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மாடு மாடு ரிட்டன் வருது. மாடு ரிட்டனு, மாடு ரிட்டனு, மாடு ரிட்டனு.
மாடு வெற்றி பெற்றிருப்பான். அதிகாரி வேங்கை சேவை சார்பாக பழங்கான
இந்த மாட்டு மாடு மாடு யாருட்டு மாடு கவனம் போடுவா.
அண்ணே மாடு வெளியேத்துங்கண்ணே, மாடு வெளியேத்துங்கண்ணே, மாடு வெளியேத்துங்க. கொஞ்சம் வெட்டு வெட்டு விடு தம்பி, வெட்டு விடு தம்பி. போடா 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 போடா.
இந்த மாட்டுக்கார யாருனே? இந்த மாட்டுக்கார யாருனே?
ஏன் பாதுகாப்பா பாதுகாப்பா இருப்பான், பாதுகாப்பா இருங்க. ஹலோ சரி
வாங்கலையா? ஏய் ஏய்
ஏ சூப்பர் மாடு பிடிப்பார். அழகுடா ஆத்தாடி ஆத்தா சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. திருமலை சமுத்திரம் பி ஆர் கருப்பையா மாடு வெற்றி பெற்றிருப்பான். முத்தமிழ் ஆண்டு போவான். வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு சைக்கிள். குலமங்கலம் திருப்பதி வழங்கும் ஒரு சைக்கிள். குலமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு சைக்கிள். அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க.
பாத்து
மாடு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். குலமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் திண்டுக்கல் எம் ஆர் மோகன்ராஜ் சார்பாக மாடு வெற்றி பெற்று கொம்ப பிடிக்கூடாது. மாடு சூப்பர் மாடுங்க. ஆனால் குலமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்குறிச்சி சத்யா பிரதர்ஸ் மாடு மாறன் மாறன் புடிப்பார். ஆத்தாடியாத்த தரமான கால அருமையான மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருக்கோம். புகழ் பெற்ற புதுப்பட்டி ஜல்லிக்கட்டு சும்மா அதிருது. தொட்டுப்பார். அழகுடா அற்புதம். அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறாத நல்லா படி. காலையும் சூப்பர், வீரரும் சூப்பர். விட்டுறாத, நல்ல முயற்சி. ஏ காலை கட்டாத தம்பி, காலை கட்டாத. வீரரா காலை கட்டாத, காலை பின்னாடி தூக்கிக்க. வீரரா காலையும் பார்த்துலாம். விட்டுறாத, நல்லா படி. வீரர் சூப்பர், காலையும் சூப்பர். இந்த ஒரு படி மட்டும் அதிகாரி வேங்க சிறு சிறப்பாக குடும்பங்களை வக்கீல் திருப்பதி உலகம் சைக்கிள் மாறுபடி வீரர் வெற்றி பெற்றிருப்பான். வீரர் ஜெயிச்சார். அடுத்து அடுத்து இந்த மாட்டை ஓட்டிட்டு போவானே. அடுத்து மதுரை மாவட்டம் ஜல்லிக்கட்டு சாமான் வக்கீல் திருப்பதி சார்பாக வீரபாண்டி புதூர் எஸ் கே செல்வம் மாடு சக்தி மாடுப்பா. வீரபாண்டி புதூர் எஸ் கே செல்வம் சக்தி மாடு. புரிஞ்சுப்பார், தொட்டு பாரு. வீரரா காலையில் பார்த்தலாம். சக்தி வீரபாண்டி புதூர் செல்வம் சக்தி மாடுப்பா. தொட்டு பாரு. வாடா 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 தங்க பிள்ளை வாடா. மயிலக்கால நீ கிளம்புடா சாமி.
விழா கமிட்டி எல்லாம் பரவாடி போப்பா, பரவாடி போப்பா.
வர்ற மாட்டுக்கு அதிகாரி வேங்கை சேவை சார்பாக குடமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு சைக்கிள். தொட்டு பார்.
போலி எல்லாம் பரவாடி போங்க, பரவாடி எல்லாம் பரவாடி போங்கப்பா.
பரிசு மலை கொட்டு அலங்காநல்லூர் அவனியாபுரத்துக்கு ஈக்குவலா பரிசு பெற்ற ஒரே ஊரு நம்ம சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி அதிகாரி வேங்கை சேவை ஜல்லிக்கட்டு தான். தொட்டு பாரு. மதுரை மாவட்டம் ஜல்லிக்கட்டு தமிழ் வக்கீல் திருப்பதி சார்பாக வீரபாண்டி புதூர் எஸ் கே செல்வம் சக்தி மாடுபா. வீரபாண்டி புதூர் எஸ் கே செல்வம் சக்தி மாடு. அண்ணே கொஞ்சம் புரிய தம்பி. அண்ணே அது அவுத்துருவனே பேரு அவுத்துருவனே. சார்பாக குடமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு சைக்கிள் என்பது வருகிறவர்கள் வரவேற்கின்றோம். தாப்பநாயகப்படி சிந்து மாடு எஸ் சி ரோஸ் மிராஸ் மாடுப்பா. Dressing table ஆத்தாடி வாடா வாடான்னு பின்னாடி ஆளு மட்டும் மத்த ஆள் தொந்தரவு பண்ணாத. ஒரு ஆளு மட்டும், ஒரு ஆளு மட்டும் தம்பி உள்ள பிடிக்க வெளியில போ. புடி செல்லாத தம்பி, புடி செல்லாத, வெளியில போய் புடி. அடிக்கல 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 இல்ல தம்பி, அவர் சொல்லதாண்டா செஞ்சாரு, அடிக்கல. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ் சார் அந்த மாடுப்பா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு சூப்பர் மாடு உலகம் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு சூரன் செந்தில் மாடு. ஆத்தாரி ஆத்தே மாடு சூப்பர் மாடு. அருமையான மாடு. ஆத்தாரி ஆத்தே அருமையான மாடு. சூப்பர் மாடுங்க, சூப்பர் மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. வேலா டாக்டர் ஜி ஆர் கார்த்தி நினைவு மாடு வேலுப்பா. வேலு ஒரு ஃப்ரிட்ஜ். அதிகார வேங்க சேர்வ சார்பாக ஒரு ஃப்ரிட்ஜ். ஏ வாழ இருக்காது, வாழ இருக்காது தம்பி. மாடுபிடி வீரர் நெருங்கி வா, மாடுபிடி வீரர் நெருங்கி வா. முடிஞ்ச புடிச்சு பாரு ஒரு ஃப்ரிட்ஜ். முடிஞ்ச புடிச்சு பாரு ஜி ஆர் வேலு ஒரு ஃப்ரிட்ஜ். மாவீரர் ஜி ஆர் வேலு மாடு ஒரு ஃப்ரிட்ஜ். மாடுபிடி வீரர் நெருங்கி வா, மாடுபிடி வீரர் நெருங்கி வா, மாடுபிடி வீரர் நெருங்கி வா. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பா.
மதுரை மாவட்டம் Varichiyur K V K V Karupsamy Servai மாடு. புரிஞ்சுப்பார் புரிஞ்சுப்பார் தொட்டுப்பார். மதுரை மாவட்டம் வரிச்சியூர் கருப்புசாமி சேர்வை மாடு. தொட்டுப்பார். ஒரு பிரிட்ஜு, ஒரு dressing table. G R Karthik மாடு. குலமங்கலம் மன்னன் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்ற சார் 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 பாஸ் சார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்ற சைக்கிள். ஆனா அதிகாரி வேங்க செய்ய மாட்டேன். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு சூப்பர் மாடு. சாய் பிரதர் புதுப்பட்டி மாடு. மாடு சூப்பர். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். குலமங்கலம் கருப்புசாமி கோயில் மாடு தான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு புரிஞ்சுப்பார் புரிஞ்சுப்பார் தொட்டுப்பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். மாடு சார்பாக குலமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். புரிஞ்சுப்பார். ஆ புதுப்பட்டி ஒத்தைமணி ரமேஷ் ராஜா மாடு அனில் சூப்பர் மாடுங்க.
ஏய் ஏய்
ஆனால் குலமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். வாடா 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 தங்கப்பிள்ள மாடு சூப்பர் மாடுங்க. ஐயா ஐயா சிவகங்கை சர்வா அத்ராப்பு செல்லு மாடு மிஸ்டர் ஒயிட். அருமையான காலை, அருமையான வீரர். காலை பின்னா தம்பி, காலை பின்னாத, காலை மேல தூக்கி காலை கட்டி விடாத. வீரன் சூப்பர், காளையன் சூப்பர். விட்டுறாத. ஒரு படி மட்டும். நான் ஒரே ஒரு படி. மாடு சூப்பர் மாடு. ஐயோ அப்பா புரட்டி எடுக்குது. ஒரு ஆள் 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 மட்டும், ஒரு ஆள் மட்டும். இதை லாஸ்ட் அட்டம். விட்டுறாத விட்டுறாத. மாடு சூப்பர், வீரர் சூப்பர். தம்பி காலை லைட்டா மேல தூக்க ஏதாவது பண்ணுதான்னு பார்ப்போம். வாடா வாடா வெள்ளைய வாடா மிஸ்டர் ஒயிட் வெள்ளைய வாடா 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 தங்கப்பிள்ள வாடா. நான் ஒரே ஒரு படி. அருமையான வீரர் மாறுபடி வீரர் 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 வெற்றி பெற்று இருப்பான். ஒரு மாடு போற மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆனால் குலமங்கல வக்கீல் திரும்ப ஐயா ஓடிடுறா ஓடிடுறா. இவங்க என்ன தப்பிக்கிறதுக்குள்ள அது படுற பாடு.
ஏய் ஏய் கதவை திறக்காத, கதவை திறக்காத, கதவை திறக்காத.
மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, சூப்பர் மாடு தான். அசிரிவு தேவை தொழில் மாடு ஒரு சைக்கிள். ஆத்தார் யாத்து சூப்பர் மாடுங்க. மாடு சூப்பர் மாடு.
ஏய் மாட்டுக்காரர் வழிவிடுங்க.
அதிகாரி வேங்க சேர்வை நினைவாக தொட்டுப்பார், முடிஞ்ச முடிஞ்சுப்பார். புகழ் திண்டுக்கல் எம் ஆர் மோகன் ராம் மாடு புகழ் புடிச்சுப்பார். ஆத்தார் யாத்தை பார்க்கறதுக்கே பிரம்மாண்டமா புகழ்னாலும் புகழ் தாங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர் விட்டுறாத, நல்லா படி. அருமையான வீரர், அருமையான காலை விட்டுறாத. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. வச்சுப்பா, புரிப்பார் புரிப்பார், தொட்டுப்பார்.
வெளியே வெளியே. ஆமா, மாட்டு மாட்டு டீசல் போட்டு வராப்ல. வெளியே வெளியே வெளியே
மாடு சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், மாடுபடி வீரர் வெற்றி பெற்ற மாடு சூப்பர் மாடு. ஆத்தாரி ஆத்தே அருமையான மாடுங்க. அதன் குலமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ரொம்ப இவ்வளவு தூரம் பிடிக்கூடாது தம்பி. மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடுபடி அதிகாரி வேங்கை சேர்வை பிரதேச சார்பாக குலமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள். வர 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 தங்க பிள்ளாரா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆவியூர் கருப்பசாமி பழங்காலத்தை முனியாண்டி சேவை மாடு.
வெளியே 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 வெளியே. கோச்சுக்காது, வெளியே போ.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் குமார் மாடு. ஆனால் வக்கீல் திருப்பதி திருப்புவனம்புதூர் மாயாண்டி சேவை மாடு. அருமையான காலை, அருமையான வீரர், வீரன் சூப்பர் வீரர் வெற்றி மருது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் தொட்டு பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். என்னங்க அது கண்ணு விட்டு நான் கொடுக்குறாங்க. கண்ணு விட்டு பரிசு கொடுக்குறேன். ஏ பரட்ட விட்றா தம்பி. நவல்பட்டு மானா பாரதி மாடு. நவல்பட்டு மானா பாரதி மாடு. புரிப்பார், தொட்டு பார். ஒரு ஆள் ஒரு ஆள் முடிஞ்ச தொட்டு பார். அளவுல தொட்டு பார். அருமையான மாடு. நவல்பட்டு மானா பாரதி மாடு. மாடு ரித்திகா நாச்சியார் மாடு. மாடு விளையாண்ட சைகை. கிரிங்காக்கோட்டை காவல்துறை ஆறுமா ராஜேஷ் மாடுப்பா. தஞ்சாவூர் மாவட்டம் வீமன்பட்டி கே ஆர் பி கார்த்திக் சிறுவந்த மாடு. கிரிங்காக்கோட்டை காவல்துறை ஆறுமா ராஜேஷ் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ். ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்பு ரொம்ப தூரம் பிடிக்காதீங்க. அண்ணே மைக்கு கொஞ்சம். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடுங்க. அருமையான மருமகள் வக்கீல் மற்றும் ஊர் பொதுமக்கள் சிறப்பாக நடத்தக்கூடிய ஜல்லிக்கட்டு சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. புரிப்பார், தொட்டுப்பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர் விட்டுறது நல்லா போய் தொட்டுப்பார். அதிகாரி வேக சேவை பிரதர்சனன் சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் ஆத்தார் யார்த்தை ஏ அப்பா என்ன இந்த போர் போடுது. வேக சேவை சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் புரிஞ்சுப்பார். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். குலமங்கலம் மன்னன் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஏழாவது தக்காளி கிழமை பாண்டி மாடு.
குலமங்கலம் மன்னன் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மாப்பிள்ள தக்காளி போட்டே வந்துட்டாரா?
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மதுரை மாவட்டம் வெள்ளக்கல் ஓஎம்ஜே ஜெயபிரகாஷ் மாடு மருதூர். புரிஞ்சுப்பார், தொட்டுப்பார். வீரரே காலையில் பார்த்தலாம். ஆத்தாடி மாடுதான். தஞ்சாவூர் வீமம்பட்டி கே ஆர் பி கார்த்திக் செல்வந்த மாடு. முடிஞ்ச தொட்டுப்பார். அருமையான மாடு. ஆறுமுகம் பிரதர் சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடுபடி வீரர் வெற்றி.